Okay sir. Okay. இவங்க எந்த கோயிலுக்கு போனால் நல்லது, இல்லை எந்த ஒரு சின்ன பரிகாரம் பண்ணினாக்கா இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து அவங்க கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கலாம்?
மேக குழந்தைகள் வந்து கொஞ்சம் துரு துருன்னு இருப்பாங்க. அந்த எனர்ஜிக்கு ஈடு கொடுத்து நம்ம ஓடணும். வந்து ராசிலேயே வந்து செவ்வாய் இருப்பார் பதிமூணாம் தேதி வரைக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் திகிலான காலம்தான்.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் ரமணன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜெயஸ்ரீ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன்.
சூப்பர் சூப்பர். சொல்லுங்கள் ஜி.
சார்.
ரொம்ப நாளாக காணோம், நீங்கள் ரொம்ப பிஸியாக சுற்றின்னு இருந்தீங்களோ?
September
ட்ராவல் ஜாஸ்தி ஆயிடுச்சு என்ன?
ஆமாங்க சார், நிறையா ட்ராவல் சார்.
சொல்லுங்கள்.
உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப நாள் கழிச்சு.
ஆமாம், சொல்லுங்கள் ஜி.
சார், செப்டம்பர் மாதம் கிரகங்களுடைய பொசிஷன் என்னவா இருக்கும் அண்ட் அந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரியான ராசி பலன்களை நம்ம பார்க்கலாமா சார்?
முதல்ல பொசிஷன் பார்த்துருவோம்.
ம்.
சூரிய பகவான் வந்து நமக்கு வந்து பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சிம்ம ராசியில் ஆரம்பித்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து ராசி மாறிடுவார். உத்தரம் தாண்டி அவர் வந்து உத்தரம் ரெண்டாம் பாதத்துக்கு போயிடுவார், கன்னிக்கு போயிட்டு ஹஸ்தம் ரெண்டாம் பாதம் வரைக்கும் போயிடுவார் மந்த் எண்டுக்கு. ஸோ ரெண்டு ராசி நமக்கு சிம்மத்தில் ஒரு பாதி மாதம், கன்னியில் பாதி மாதம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து செவ்வாய் பார்த்தோன்னாக்கா சித்திரை ஒன்று கன்னியில் ஆரம்பித்து பதிமூணாம் தேதி செப்டம்பர் பதிமூணாம் தேதி துலாத்துக்கு போயிடுவார். இது வந்து ஒரு பெரிய பிரேக். செவ்வாய் மாறுறது வந்து ஒரு பெரிய பிரேக். எனக்கு சனீஸ்வரரும் செவ்வாயும் பார்த்துட்டே இருக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருந்தது.
ஏழாம் பார்வையாக ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கணும்.
ஆமாம், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதுக்கும் மேலே அவர் வக்கரமாக இருந்து பார்க்கறதுனால நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அது வந்து ரிசால்வ் ஆகக்கூடிய சமயம் வந்து செப்டம்பர் தேர்ட்டீன்த்துக்கு அப்புறமா அவர் அந்த பக்கம் போனது. அவர் சுவாதி வரைக்கும் போயிடுவார் துலாத்தில். அதே மாதிரி புதன் வந்து நமக்கு வந்து மக நட்சத்திரத்தில் சிம்மத்திலேயே ஆரம்பித்து அவர் வந்து ஹஸ்தம் வரைக்கும் போயிடுவார். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கெலாம் ராசி மாறிடுவார் அவர். அதனால் பாதி மாதம் இருப்பார், அதுக்கப்புறமா அந்த சைடு போயிடுவார். அவர் வந்து மகம் ரெண்டாமா சித்திரை ஒன்று வரைக்கும் போயிடுறார் இருபத்தெட்டாம் தேதிக்கு, பதினஞ்சாம் தேதி உத்தரம் ரெண்டு. அதே மாதிரி நமக்கு வந்து வியாழன் வந்து அங்கேயே தான் இருக்கார், புனர்பூச நட்சத்திரத்திலேயே இருப்பார். சனீஸ்வரர் வந்து வக்கரமாக உத்திரட்டாதியில் இருக்கார்.
ராகு வந்து பூரட்டாதியில் இருக்கார். கேது வந்து இங்கே பூரத்தில் இருக்கார். சுக்கிரன் வந்து நமக்கு வந்து பூச நட்சத்திரத்தில் கடகத்தில் ஆரம்பித்து அவர் வந்து பதினஞ்சாந்தேதி வந்து சிம்மத்துக்கு வந்துடுவார். வந்து அவர் வந்து எது வரைக்கும் போகிறாருனாக்கா மகம் ஒன்று பதினஞ்சாந்தேதி வந்து ஃபுல்லாக இதுலேயே தான் இருக்கார், சிம்மத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ நமக்கு வந்து பதினஞ்சாந்தேதிக்கு அப்புறமா சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வித் கேது அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து அங்கே வந்துடும். கேது வந்து பூரத்திலே இருக்கார், சிம்மத்தில் இருக்கார். இதுதான் இந்த மாதத்துக்குரிய கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்பில் விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்து சூரியன், சுக்கிரன், கேது மூணு பேரும் சேர்ந்து இருக்கிறது. அதுக்கு முந்தின டைம் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னாக்கா சூரியன், புதன், கேது சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
சரி.
அதே மாதிரி செவ்வாய் வந்து மாறக்கூடிய ஒரு அமைப்பு, கன்னிலேருந்து மாறி துலாத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இந்த மாதத்துக்குரிய விசேஷம் விசேஷமான விஷயங்கள். எது நமக்கு வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்.
செவ்வாய் மாறுறதே ஒரு பெரிய மாற்றம்னு சொல்கிறீங்க.
ஆமாம், ஏன்னா இந்த வார்லைக் சினாரியோ எல்லாம் வந்து செப்டம்பர் பதிமூணுக்கு அப்புறமா கம்மியாயிடும். இந்த எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸு இதெல்லாம் கம்மியாயிடும். ஒரு மாதிரி செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு டைம் வந்துடும். அதுவும் புதனும் சூரியனும் சேரும் பொழுது இந்த பொலிட்டிக்கல் சினாரியோலாம் ஒரு மாதிரி காம் டவுன் ஆகும். பாலிசிஸ்லாம் ஒரு மாதிரி அட்ஜஸ்டபிள் பாலிசிஸ் வரும். அதனால் நமக்கு ஒரு ஃப்யூச்சர் பார்த்து என்னங்கிறது கிளாரிட்டி இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய அமைப்பில் எல்லாம் ஏடாகூடமாக இருக்குது. அந்த அமைப்பெல்லாம் செட்டில் ஆகிறதுக்குரிய ஒரு நேரமாக இருக்கும் அது.
Okay sir. Sir, இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரகங்களுடைய பொசிஷனை சொன்னீங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இருக்கிற அந்த வேர்ல்டில் வார் சினாரியோ ப்ளஸ் இந்த செப்டம்பர் மாதத்தில் நம்ம ஏதாவது அசம்பாவிதங்களை எதிர்பார்க்க நேரிடுமா?
வார் சினாரியோ செப்டம்பர் நைன்டீன்த் வரைக்கும், சாரி தேர்ட்டீன்த் வரைக்கும் இருக்குது. அந்த செவ்வாய் சனி பார்வை இருக்கிற வரைக்கும் இந்த சினாரியோ வந்து இருக்க தான் செய்யும். எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸும் இருக்கும். பாலிசி டெசிஷன்ஸ் எதுவும் வந்து ஒரு அக்ரெசிவான என்னன்னு சொல்கிறது, ஒரு ஒரு ரஃப் டைம் இருக்குன்னு வைங்களேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு செட்டில்மெண்ட் வரும். அந்த செட்டில்மெண்ட் வரக்கூடிய இந்த ரஃப் டைம் வந்து நமக்கு வந்து செப்டம்பர் தேர்ட்டீன்த் வரைக்கும் இருக்குது. தேர்ட்டீன்த்துக்கு அப்புறமா அது ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரும். ஆனால் இப்போ வந்து புதன் வந்து நமக்கு சிம்மத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த governmental understanding, world nation understanding இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ என்னென்ன கன்ஃபியூஷன்ஸ் இருந்ததோ அது எல்லாத்தையும் ஒரு கிளாரிட்டிக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதுக்கு மேலே சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு ஒரு பீஸ்ஃபுல் சினாரியோ கொண்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் நிறைய இருக்குது.
Okay sir. Sir, September மாதம் கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் சார்?
கன்னி ராசி அன்பர்களுக்கு என்னதுனாக்கா first half of the month September ஃபஸ்ட்டுலேருந்து fifteenth வரைக்கும் சூரியன், புதன் எல்லாரும் அங்கே இருப்பாங்க. அது வரைக்கும் எக்ஸ்பெண்டிச்சர் ஓடி ஓரியன்ட் மந்த்தாக இருக்கும். அதுக்கும் மேலே நமக்கு வந்து ராசிலேயே வந்து செவ்வாய் இருப்பார் பதிமூணாம் தேதி வரைக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் திகிலான காலம்தான். அதற்கு அப்புறமா தேர்ட்டீன்த்துக்கு அப்புறமா வந்து செவ்வாய் அங்கே மூவ் ஆன உடனே ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு லக்னாதிபதியே ராசிக்கு வந்த உடனே விஷயங்கள் மாறும். தனது ஹெல்த்து, தன்னுடைய கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து பெட்டராக ஆரம்பிக்கும். ஆனாலும் ஒரு இரிட்டேட்டிவ் சுச்சுவேஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும். எனக்கு சனீஸ்வரர் அங்கேருந்து லக்னாதிபதியையும் சூரியனையும் சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் என்னதுனாக்கா சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டுக்கு வந்துடுவார். அது வரைக்கும் பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டுக்கு வருவார். ஒம்பது கூடியவர் பதினொன்றில் இருக்கக்கூடிய காலம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய டைம் வந்து உங்களுக்கு லாபகரமான ஸ்திதியாக இருக்கும். லாபகரமான ஸ்திதி, ஆனால் ஒரு இரிட்டேட்டிவ் சுச்சுவேஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும். பன்னெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் வரும்பொழுது ஏதாவது லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் எங்கேயாவது போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஒரு ஒரு என்னது சொகுசான ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி ஏதாவது வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த டைம் பீரியடில் அவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. செப்டம்பர் ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறமா இருக்கக்கூடிய டயத்தில் செவ்வாய் மூவ் ஆகிறது அது இருக்கவே இருக்குது.
செவ்வாய் மூவ் ஆன அப்புறமா.
சுக்கிரன் பன்னெண்டுக்கு வரும்பொழுது அந்த ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க.
ஓகே, சுகஸ்தானம்.
அதே மாதிரி நமக்கு வந்து செவ்வாய் ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது இவங்க வந்து வார்த்தைகளை கவனித்து பேச வேண்டும். ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து எட்டுக்குடையவர். வாக்கு வந்து ஏதாவது சுளிர் சுளிர்னு பேசிட்டாங்கனாக்கா வார்த்தையை திரும்பி வாங்க முடியாது. அதனால ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு மனஸ்தாபங்கள் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. தனவரவுலாம் பெட்டராயிரும். லைஃப் பார்ட்னர்கிட்டேருந்து வரக்கூடிய ஒரு சப்போர்ட்னால ஒரு தனவரவு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி குடும்பமாக இரு குடும்பங்கள் இணைந்து ஒரு டூரோ எங்கேயோ போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஒய்ஃப் சைடு ஃபேமிலியும் ஹஸ்பண்ட் சைடு ஃபேமிலியும் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயாவது ஒரு டூர் போயிட்டு வர்றது அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இந்த டயத்தில் இருக்குது. எக்ஸ்பெண்டிச்சரும் இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி நமக்கு வந்து செவ்வாய் பார்க்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடத்தை பார்க்குது. ஐந்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இவங்க பசங்க குழந்தைகள் வந்து கொஞ்சம் துரு துருன்னு இருப்பாங்க. அந்த எனர்ஜிக்கு ஈடு கொடுத்து நம்ம ஓடணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும். அதனால் ஒன்றும் டேஞ்சர்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க துரு துருன்னு இருப்பாங்க. அந்த எனர்ஜிக்கு ஈடு கொடுத்து ஓட வேண்டிய ஒரு சூழல் நமக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால செவ்வாய் எட்டு ஒம்பது ரெண்டு இடங்களையும் பார்க்கறதுனால அந்த மாதிரியான சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் இல்லை ஏதாவது இருந்ததுன்னா இந்த டைம் பீரியடில் கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அது வந்து தீர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. கிடுகிடுன்னு தீர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஒம்போதாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் இவங்க தந்தை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். பாக்கியம் சார்ந்த விஷயங்களை இவங்க வந்து கவனித்து பார்க்கணும்.
ஒரு ஒரு டெம்பரரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அதில் இருக்கலாம். ஆனால் மெயின் காஷன் என்னதுனாக்கா சனீஸ்வரர் இவங்களை வந்து ஏழாம் பார்வையாக பார்த்துட்டே இருக்கிறது. அதுவும் வக்ர சனி பார்க்கும் பொழுது கொஞ்சம் எஸ்பெஷலி நமக்கு வந்து செப்டம்பர் ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் எப்போ புதன் வந்துருவாரோ வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து கவனித்து பார்த்துக்கணும். இவங்களுடைய உணவு கலாச்சாரத்தை இவங்க வந்து சரி பண்ணிக்கணும். பண்ணிட்டாங்கனாக்கா நைன்டி பர்சன்ட் பெட்டராக இருக்கும். அதே மாதிரி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவையும் அவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஸோ அதனால் ஒரு கடன் தொல்லைகள், அதே மாதிரி லீகல் பேட்டில்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரம் வந்து ஒரு இக்கட்டான சமயமாக இருக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நிறைய இருக்குது. அது என்ன ஆகும்னா இழுபறியாக போகும்.
ஓகே.
இப்போ முடிஞ்சிரும், அப்போ முடிஞ்சிரும், சரி அப்புறமா வருமா, இப்போ வருமா, ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து தள்ளி போகும்போது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கும். அந்த ஒரு விஷயங்கள் இவங்களுக்கு இருக்கும். ஆனால் என்னதுனாக்கா நமக்கு வந்து சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நேரம் வந்து ஒரு சுக செலவு, ஒரு சுக பிரயாணம், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு வந்து நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாயிருக்கு.
இப்போ வந்து அந்த வக்ர சனி வந்து ஜாதகத்திலேயே ஒருத்தருக்கு வந்து வக்ர சனியா இருந்ததுன்னா அந்த டைம் பீரியடும் அப்படிதான் இருக்குமா?
இல்லை, ஒருத்தர் ஜாதகத்தில் வக்கரமாக இருக்குது அப்படின்னா, நேச்சுரலாக சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கார் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட் பாசிட்டிவாக இருக்கும்.
ஓகே.
நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் எப்போ வக்கர நிவர்த்தி ஆறாரோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ரிவர்ஸில் வந்து ஒர்க் ஆகும்.
ஓகே.
அதே மாதிரி இவங்களுக்கு வந்து நாலாம் இடத்த வந்து குரு பகவான் வித்தவுட் எனி டிஸ்டர்பன்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கார். எந்த கிரகமும் அவரை டிஸ்டர்ப் பண்ணாதனால பத்தாம் இடத்துலேயே குரு இருக்கிறதுனாலையும் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கும். வீடு மனை வாகனத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்குரிய வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி பிஸ்னஸ் ஓரியன்ட் தாட் ப்ராசஸ் என்ன வச்சுருக்காங்களோ அதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்குரிய ஒரு ஒரு அமைப்பு கிளியராக இருக்கும். இந்த ஆறாம் இடத்த குரு பார்க்குறார் இவங்களுக்கு, அது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
Okay.
இந்த டைம் பீரியடில் எப்போ அவங்களுக்கு தேவையோ அந்த ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து அவங்களுக்கு கிடைக்குது.
Okay.
அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இவங்களுக்கு இந்த டைம் பீரியடில்.
Okay sir. Okay. இவங்க எந்த கோயிலுக்கு போனால் நல்லது, இல்லை எந்த ஒரு சின்ன பரிகாரம் பண்ணினாக்கா இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து அவங்க கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கலாம்?
மேஜரான விஷயம் ஒன்று தான்மா, ஃபுல் கோச்சாரத்திலேயே இருக்கக்கூடிய செக் பாயிண்ட் ஒன்று தான். வக்ரசனி ராகுவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது தான். அதுக்கு இருக்கக்கூடிய பரிகாரம் அந்த முப்பத்தி ரெண்டு நாமாவளி, துர்கையினுடைய நாமாவளி.
Okay sir.
அதே மாதிரி துர்கை வழிபாடு சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வருவது, அஷ்டமி அன்னைக்கு அல்லது அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் செய்வது, இதுதான் வந்து பெஸ்ட்டு பரிகாரம்.
ம்.
அதை இவங்க பண்ணிக்கிட்டாங்களே நிறைய விஷயங்கள்லேருந்து இவங்க தப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கூட சுக்கிரன் சம்ம சம்மந்தப்படக்கூடிய ஒரு காலகட்டம் வருது இல்லையா, ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறமா. அப்போ கொஞ்சம் இந்த தம்பதிகளுக்குரிய ஒரு மனஸ்தாபங்கள் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது.
Okay
அதனால் ஒரு லக்ஷ்மி கணபதி பூஜையும் வீட்டில் பண்ணிட்டாங்கனாக்கா இவங்களுக்கு நல்லது ரெகுலராக.
okay okay thank you sir, thank you so much.
நன்றி. சாந்தி சாந்தி சாந்தி.